I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless.
மணி ஏழு. Ather space Kasaragod. Ather space மங்களூருக்கு வந்து எட்டரை மணிக்கே வந்துட்டேன். வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு கிரிட்டில் எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் தான் ஏறும். அப்புறம் இங்கே இருக்க சேல்ஸ் மேனேஜர் கார்த்திக் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் வந்து நல்லா கேர் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்லோ சார்ஜிங் பண்ண சொல்லி இங்கே எடுத்து போட்டாச்சு. இப்போ வண்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிடுச்சு. நீ எடுத்துகிட்டு உ உடுப்பி அந்த வழியாக கோவா போயிட்டே இருக்க வேண்டியது தான். அசோக் மாமா வந்துட்டு இங்கேருந்தே வந்து கேமரா க்ரூ கூட ட்ரெயினில் ஏறிட்டார். ஸோ இதுக்கப்புறம் சோலோ ரைடு தான், இன்னும் அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கலாம். ஏத்தர் ஸ்பேஸ் மங்களூருக்கு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் வந்தாச்சு. வந்துட்டு சார்ஜ் பண்ணிவிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் கேமரா க்ரூவெல்லாம் பார்த்துட்டு அசோக் மாமா கிளம்புறேன்னாரு. அவரை கிளப்பி விட்டுட்டு எயிட்டி பர்சன்ட் அங்கே கிரிட்டில் சார்ஜ் பண்ணிவிட்டு இப்போது ஸ்லோ சார்ஜிங்கும் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டாப் வந்துட்டு உடுப்பி, ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான். அது இல்லாமல் சோலோங்கிறங்காட்டி நீ டக்க டக்க டக்கான்னு போய்க்கலாம். ஃப்ரீடோவோட அல்டிமேட் காக்னிக் சீட் குஷன், இது இல்லைன்னா என் ரைடே இல்லை. பதினோரு மணிக்கு கிளம்புறோம். ராத்திரி ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு எனக்கு கோவா போனால் போதும். இன்னும் முந்நூற்றறுபது கிலோமீட்டர் தான். திருப்பூர்லேருந்து பெங்களூர் போகிற தூரம் தான். யூஸ்வலாக நான் வந்துட்டு அங்கே குத்துமேடு, திருப்பூர் டு பெங்களூரு, அதே நான் வந்து பதினோரு மணி நேரத்தில் போயிடுவேன். இது ஃப்ளாட் ரோடு தான், புரியுதுங்களா? ஃப்ளாட் ரோடு இன்னும் நான் ஈஸியாகவே போயிடலாம். ஸோ இருந்தாலும் பஃபருக்கு நான் ரெண்டு மணி நேரம் அடிஷ்னலாக வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு இப்போது கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். ஷோரூம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் கோவா வந்தப்போ மங்களூரில் வந்துட்டு நான் இங்கே தான் சார்ஜ் பண்ணினேன். மகேந்திரா ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிளோட இதில் அந்த ஜீப்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கேபினில் தான் நான் சார்ஜ் பண்ணிவிட்டு கிளம்புனேன். இப்போ நடந்த மாதிரி இருக்குது. ஆனால் மூணு வருஷம் ஆகி போச்சு மக்களே, நம்பவே முடியல. இன்னும் போகணும் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இதுக்கப்புறம் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு இருக்கும், நீட்டாக இருக்கும். அப்படியே நம்ம ஊர் ரோடு மாதிரி இருக்கும், நேஷ்னல் ஹைவே.
நான் வந்து கலர் பிளைண்டாக இருந்திருந்தால் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். இந்த வானவில் கொடி மயிரெல்லாம் பார்க்காம இருந்திருக்கலாம். பண்ணுறது சில்லறத்தனமாக கொடி மயிறு வேறு. ரோடு இப்போ தான் ஃப்ரீயாச்சு. ஒன்றரை மணி நேரம் கூடி ஐம்பது கிலோமீட்டர் தான் ஓட்ட முடிஞ்சுச்சு என்னால். அந்தளவுக்கு கொஞ்சம் டிராஃபிக்கு, ஏதோ ஹைவே ஒர்க் போயிட்டு இருந்தங்காட்டி. இப்போது ஏத்தர் ஸ்பேஸ் உடுப்பி, உடுப்பிலேருந்து கிளம்ப போகிறேன். வண்டி வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகிடுச்சு. ரெண்டு மணிக்குள்ளே ஏறணும்னு நினச்சேன். மணி இப்போ வெறும் ஒன்றம்பது தான் ஆகுது. ஒரு பத்து நிமிஷம் மிச்சம். என்ன பண்ணுறது, இப்படி தான் மிச்சம் பண்ணி பொழைக்க வேண்டி இருக்குது. ஜம்முன்னு இருக்குது. வெயிலுக்கு அதுக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இருங்க, பின்னாடி கேமராவில் போகிறேன். இந்த பின்னாடி இருக்கிறது தான் கார் வாஷ் சென்டர். உடுப்பியில் வந்து இங்கே தான் சார்ஜ் பண்ணேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். சார்ஜ் பண்ணிவிட்டு இந்த பின்னாடி, இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்நாக்ஸ் கடை இங்கெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு நாலு மணி நேரம். அப்போ வெறும் ஸ்லோ சார்ஜிங் தான். இந்த ஏத்தர் கிரிட் மாதிரி ஒரு மணி நேரத்துலலாம் ஏறாது. இங்கே பின்னாடி இந்த நேர் கரெக்டாக சொல்லணும்னா இந்த நேர் ப்ளக் பாயிண்டில் போட்டுட்டு அப்படியே படுத்து நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டு போனேன் உடுப்பி. I think அடமழை வெளுத்து வாங்க போகுதுன்னு. வண்டி இங்கே சார்ஜ் ஏறுது. கருக்களும் இடியும் மின்னலுமா இருக்குது. பெட்டர் நான் இங்கேருந்து கிளம்பும்போது ரெயின் கோட்லாம் போட்டு போகிறது இன்னும் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கற்கள் கட்டுச்சு. ஸோ வந்து ரெயின் கோட்டு, ரெயின் பேண்ட் எல்லாமே எடுத்து போட்டு, பேக்குக்கும் ரெயின் கோட் எல்லாமே போட்டு கிளம்பியாச்சு. தூரல் தான் போட்டிருக்குது. ஒரு அரௌண்டு பதினேழு கிலோமீட்டரா சம்திங் ஏதோ வந்தேன். ஆ பதினாலு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியாச்சு. தூரல் தான் போடுது, பட் இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். நினச்சதுக்கப்புறம் மாத்திரைக்கு ட்ரெஸ் இல்லை, எல்லாமே நான் ட்ரெயினில் கொடுத்து விட்டுட்டேன் என்னோடய ட்ராலியில். ஸோ வந்து லிட்டரலாக இப்போ வந்து ரெண்டு ட்ரெஸ் இல்லை. ஸோ அதனால் ரெயின் கோட் போட்டாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம மரவந்தே கடலுக்கு போக போகிறோம். ரெண்டு பக்கம், இந்த பக்கம் கடல், ஆப்போசிட்டில் வந்து ரிவர் ஓடிட்டுருக்கோம். இது வந்துட்டு ஒரு அருமையான இடம். என்னென்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கடல் இருக்கும், அது வந்து மரவந்தே கடல். ரைட் சைடில் போகிறது உங்களுக்கு வந்துட்டு Kollur river, Kollur river. Kollur river வந்து விசிபிள் இருக்காது, மரவந்தே பீச் தெரியும். மேப்பில் காட்டுறேன் பாருங்க, நம்ம ராமேஸ்வரம் மாதிரி இருக்கும். நடுவே ரோடு, அந்த சைடில் உங்களுக்கு ஆறு, இந்த சைடில் கடல், நடுவால் போகுது காரு. ஆறு காரு கடல் எல்லாம் ஒன்றா போகுது. என்னால் காட்ட முடியல. செல்ஃபி ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு தான் பார்த்தேன், ஹைட்டாக தூக்கி காட்டலான்னு. ஆனால் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருந்தேன்னா அடுத்த சார்ஜர் போகிறக்குள்ள மழை பலத்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை பாருங்க, போய்கிட்டே இருக்கும். நாலு கிலோமீட்டர் என்னமோ இதே மாதிரி போகும், பார்த்துட்டே இருக்கலாம். கண்டிப்பாக வரணும், காரு இல்லை பைக்கில் வரணும். போயிட்டே இருக்கலாம். One minute. ஆக்சுவலாக இங்கே தான் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து டோல்கேட்டோட பாத்ரூமில், அங்கே அந்த பாத்ரூம் இருக்குது பாருங்கள், அங்கே வந்து இதை எடுத்து சார்ஜர் எடுத்து பாத்ரூம்க்கு ஒரு ப்ளக் பாயிண்ட் இருந்துச்சு, அதில் போட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார்ஜ் பண்ணினேன். அதர் தேன் எனி பிளேசஸ் டோல்கேட்டோட ஒரு பாத்ரூம்லேருந்து சார்ஜ் போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். மூணு வருஷம் ஆச்சு, சொல்லிகிட்டே இருக்கலாம். மூன்றரை மணிக்கு எடுத்து அஞ்சே கால் ஆகி போச்சு இங்கே வர்றதுக்கு. வெறும் அறுபது கிலோமீட்டர், சரியான டிராஃபிக்கு. இதுக்கடையில் ஒரு முனிவர் வேறு ட்ரெஸ் இல்லாமல் நடந்து வந்துட்டு இருந்தார். இங்கே வந்து ஒருத்தர் ப்ரோ வந்து சார்ஜ் போட்டுருக்கிறாரு. ஸோ ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தா சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்பிடலாம். முதல்ல இந்த ஜிங்குச்சா ட்ரெஸ் எல்லாம் கழட்டணும். சார்ஜ் போட்டாச்சு. வாரணம் ஆயிரம் சூர்யா மாதிரி பேகை மாட்டிட்டு ஹெல்மெட்டை தூக்கிட்டு போக வேண்டியது தான். ஏன்னா ஒரு மணி நேரம் இருக்குது.